ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு வந்து புதுசாக பிள்ளைங்களுக்கு பிடித்த டாய்ஸ் பொம்மை வந்திருக்கு. அதுதான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பொம்மையை பார்த்தா சூப்பராக இருக்கும். பல வண்ண கலரில் நம்மள்ட்ட இருக்குது, பன்னெண்டு கலரில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொம்மையோட பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? மேலே பார்த்தீங்கன்னா கேப் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸுக்கு தக்கன மேலே வந்து கேப் அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட மாடலிங் பார்த்தீங்கன்னா ஃபேஷன் இது மாதிரியே இருக்கும், பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்கும். இப்போ ஃப்ரண்டில் பார்ப்போம் பாருங்கள், எவ்வளோ பொம்மையோட இதை பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கு தக்கன கீழே ஒட்டியானம் கொடுத்துருக்காங்க, மேலே கேப் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸோட மாடலிங்கே இதை சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏற்ற மாதிரியே ரெடி பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரொடக்ஷன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் தான் ரெடி ஆகுது டாய்ஸ் கடையில். அதை இதை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா கேப்போட இது. அடுத்து பார்த்திங்கன்னா அதோட கையில் பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக் கொடுத்துருக்காங்க பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியே. அது சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா சூப்பராக ஒர்த்தபுளாக இருக்குது. இதை பார்த்திங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கலர் வச்சுருக்கோம் நம்ம வந்து. மொத்தம் பன்னெண்டு கலர் இருக்குது. உங்களுக்கு வீடியோக்காண்டி உங்களுக்கு ஃபுல்லாக தெரியுறதுக்காண்டி நாலு கலர் வச்சுருக்கேன். இதை பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து நேற்று வந்து நம்ம கடையில் பார்த்தாங்க. பார்த்துட்டு நம்ம நாலு பீஸு நேற்றே ஓடிடுச்சு. அவ்வளோக்கு பொம்மையை நேரில் பார்க்கும்போது சூப்பராக ஒர்த்தபுளாக இருக்குது. இன்னொரு பிள்ளைங்களுக்கு வந்து கிஃப்ட்டு கொடுக்குறோம், பர்த்டேக்கு இது கொடுக்குறோன்னா அந்த மாதிரி பொம்மையை கொடுக்கலாம், பாக்கியே ரிச்சாக இருக்கும். பிள்ளைகள் கேட்டாலும் என்ன கேட்குங்கன்னா, கே பேபி பொம்மை இருக்கா அப்படி தான் கேட்பாங்க. அது வந்து சும்மா சிம்பிளாக தான் இருக்கும். அதை விட இது வந்து சும்மா ஒர்த்தபுளாக இருக்கும். இதை ரேட்டை பார்த்தீங்கன்னா எல்லாரோட ரொம்ப கம்மியாக கொடுத்துட்ருக்கோம், ரொம்ப கம்மியான விலை. உங்களுக்கு வேணுங்கிற ஆள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் அதோட ரேட்டை வந்து உங்களுக்கு சொல்லுவேன். இது மாதிரி டிஃப்ரெண்டான பொருட்கள் வந்து நம்ம கடையில் எக்கச்சக்கமாக இருக்குது. இது மாதிரி பொம்மைங்க, இது மாதிரி இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிறங்க. இதை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்மள்ட்ட வந்து புது புதிய டாய்ஸ்லாம் வந்திருக்கு. அதை அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து போடுவேன். இந்த பொம்மையோட பார்த்தீங்களா கண் சிமிட்டுறது, கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஜோக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, கையில் பாசி இது போட்டிருக்காங்க. நல்லா பார்க்க ஒர்த்தபுளாக இருக்குது. உங்களுக்கு கவரை விட்டு நான் பிரிக்காமல் காட்டுறதுனால கொஞ்சம் டல்லாக காட்டும் வீடியோவில். நீங்கள் வந்து நேரில் பார்த்து இது பண்ணும்போது சூப்பராக இருக்கும். உங்களை வந்து பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இதை வாங்கி கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பிள்ளையோட சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த மாதிரி டாய்ஸ் கொடுக்குறதுல ஒன்றும் இது கிடையாது. வாங்க கண்டிப்பாக பாருங்கள். என்னங்கிற வேணுங்கிறத புதிய புதிய டாய்ஸ் உங்களுக்கு எதுவும் நீங்கள் இது பண்ணியிருந்தாலும் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நம்ம கடையில் இல்லாட்டாலும் உடனே ஆர்டர் போட்டு உங்களுக்கு கொடுத்துருவோம். இது மாதிரி எக்கச்சக்கமான டாய்ஸுகளும் நம்மள்ட்ட இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக கண்டிப்பாக போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை பிடிச்சிருந்துச்சுன்னா, பொம்மையோட மாடல் பிடிச்சிருந்துச்சுன்னா, நீங்கள் எது ஒன்று யோசனையில் வேறு மாடல் டிஃப்ரெண்ட்டான எதிர்பார்க்குறீங்கன்னா அதையுமே கீழே வந்து கமெண்டில் சொல்லிடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து தெரியும் நம்ம கஸ்டமருக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு சொல்லி. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உடனே ரிப்ளை பண்ணுவேன் நீங்கள் கமெண்ட் பண்ணோன்னே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay bye.